Indraikana tagaval. ராஜராஜ சோழன் உருவாக்கிய தேவாரம் உட்பட பல திருமுறைகளை பற்றி நாம இப்ப பேசுறோம். இதெல்லாம் தமிழ்நாட்டுடைய பொக்கிஷமாக இருக்கிறது. ராஜராஜ சோழனின் அரசவையில் திருமுறைகள் பற்றிய பாடல்கள் பாடப்படும். அப்பொழுது அரசனுக்கு ஒரு யோசனை தோன்றியது, ஏன் நாம் திருமுறைகளின் தொகுப்பை உருவாக்க கூடாது என்று. அப்பொழுது அவருக்கு உதவியவர் நம்பியாண்டவர் நம்பி. நம்பியாண்டவர் நம்பி சொல்லுகிறார், நடராஜர் சிதம்பரர் கோவிலில் இருக்கக்கூடிய நடராஜர் கோவிலில் இதன் தொகுப்பு இருப்பதாக கூறினார். உடனே ராஜராஜ சோழன் நடராஜர் கோவிலுக்கு போகிறார். அங்கிருக்கக்கூடிய தீட்சகர்கள் சொல்கிறார்கள், நடையை திறக்க முடியாது, சைவ சமய புலவர்களான அப்பர் சுந்தரர் வந்தால் மட்டுமே கதவு திறக்கப்படும் என்று சொல்லிவிட்டார். என்ன செய்வதென்று யோசித்த மன்னர் ஐம்பொன்னினால் ஆக்கப்பட்ட அப்பர் சுந்தரர் சிலையை வடித்து பல்லக்கில் எடுத்து வந்தார். பின் தீட்சகர் அந்த அறையை திறந்து விட்டார். உள்ளே பல நூல்கள் சேதப்பட்டு இருந்தது. சில நூல்களை கொண்டு நம்பியாண்டவர் நம்பி பதினோரு தொகுப்புகளாக திருமுறைகளை உருவாக்கினார். அதைத்தான் நாம் இன்றும் பாடுகிறோம். இதனால்தான் நாம் திருமுறை கண்ட ராஜராஜ சோழனையும் நம்பியாண்டவர் நம்பியையும் இன்று வரை போற்றுகிறோம். இதுதான் இன்றைக்கான தகவல். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.